ராணிப்பேட்டை அருகே நடைபெற்ற பனையாளி அம்மன் கோவில் திருவிழாவில் ஏராளமானோர் அலகு குத்தி நேர்த்திக்கடன் செலுத்தினர். ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலியை அடுத்த ரெட்டிவலம் கிராமத்தில் அமைந்துள்ள பனையாளி அம்மன் கோவிலில் தை மாத திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதனையொட்டி அம்மனுக்கு காலை சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து மாலையில் பனையாளி அம்மனுக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மக்களுக்கு அருள் பாலித்தார். இவ்விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அலகு குத்தி ஆகாய மாலை செலுத்தி நேர்த்திக்கடன் செலுத்தினர். இந்த திருவிழாவில் நெமிலி, ரெட்டிவலம், பணப்பாக்கம் சுற்றுப்புற கிராமங்கள் மற்றும் பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். ராணிப்பேட்டை இதேபோல் திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் நூற்றாண்டு பழமை வாய்ந்த மல்லி தீர்த்தங்கர சுவாமி ஜீனாலயத்தில் காணும் பொங்கலையொட்டி தேர் திருவிழா நடைபெற்றது. முன்னதாக கோவிலில் உள்ள சரஸ்வதி, ஜுவாலா மாலினி உள்ளிட்ட சுவாமிகளுக்கு சந்தனக்காப்பு அலங்காரம் செய்யப்பட்டு தீபாரதனை நடைபெற்றது. இரவு ஜுவாலா மாலினி சிஎம்ஐயச்சன் சுவாமிகள் தேரில் எழுந்தருளி வீதி உலா வந்து அருள் பாலித்தார். இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.